லாஸ்டா விஜய் சாரோட நடிப்புல ஏ ஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல போன தீபாவளிக்கு வெளியான படம் தான் சர்க்கார். இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியும் ரிலீஸுக்கு அப்புறமும் பல பிரச்சனைகளை சந்திச்சிருந்துச்சு. அதுவும் குறிப்பா ஜெயலலிதா பீரியட்ல இலவசமா கொடுத்த மிக்சி கிரைண்டரை எல்லாம் முருகதாஸ் தீயில தூக்கி எறிகிற மாதிரியான காட்சிகள் பெரும் சர்ச்சையை கிளப்பி இருந்துச்சு. அப்போ ஆளுங்கட்சியை சேர்ந்த அதிமுகவினர் thalapathy vijay சாரோட பேனர்களை கிழிச்சிருந்தாங்க. இதனால விஜய் சாரோட ரசிகர்களுக்கும் ADMK சேர்ந்தவங்களுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய சண்டையே நடந்திருந்துச்சு. இந்த பிரச்சனை தமிழகத்தையும் தாண்டி நேஷனல் மீடியா வரைக்கும் போயிருந்துச்சு. மேலும் விஜய் சாரோட ரசிகர்கள் admk மேல செம கோபத்துல இருந்தாங்க. இந்த நிலையில திருவாரூர் மற்றும் எங்கெல்லாம் விஜய் சாரோட பேனர்கள் கிழிக்கப்பட்டுச்சோ அங்கெல்லாம் admk கட்சியினர் டெபாசிட் கூட வாங்க முடியாது அப்படின்னு விஜய் சாரோட ரசிகர்கள் ஒரு விரல் புரட்சியை தொடங்கி இருக்காங்க. இதனால admk கட்சியினர் செய்வதறியாது அதிர்ச்சியில இருக்காங்களாம். இப்போ அந்த தகவல் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. வெளியாகி இருக்கும் இந்த செய்தியை கேட்டு மத்த தளபதி ரசிகர்களும் விஜய் சாரை பகச்சுக்கிட்டா இதுதான் நிலைமை அப்படின்னு அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சாரோட ரசிகர்கள் எடுத்த முடிவு சரியா இல்ல தப்பா அப்படின்றதையும் admk பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூதக்கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.